அதாவது கவிஞர் வாலியையா வந்து ஒரு முதல் முதல்ல ஒரு பாட்டு எழுதியிருக்கார். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்னு. ஆக்சுவலாக வந்து அவர் வந்து பாரம்பரியங்கிறது பெருமாளை கும்பிட்ற ஒரு பாரம்பரியம். ஆனால் அவர் வந்து முருகனை கும்பிட ஆரம்பிக்கிறார். அவர் வந்து உண்மையாக இருக்கட்டும் பொய்யா இருக்கட்டும் இல்லாமலும் கூட இருக்கட்டும், ஆனால் நான் அவர் மேலே பற்றும் பாசம் வச்சுருப்பேன் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டு. அவர் கடைசி வரைக்கும் பொதுவாகவே வந்து முருகனுங்கிறது வந்து தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. அவர் தமிழ் வந்து அவருடைய சுவாசமாக இருந்துச்சு. கவிஞர் வாலி ஐயாவோட சுவாசமாக இருந்தது. அவர் வாழ்க்கையில் எத்தனையோ முறைகள் வந்து கடவுள் எப்பவும் நேராக வர மாட்டாங்க, யாரோ ஒருத்தங்க மூலம் தான் நம்ம உதவி வருவாங்க. அவருக்கு ஒரு வாட்டி கால் அடிபட்டப்ப மயில் வாகனங்கிற ஒரு டாக்டர் தான் வந்து அவர் சரி பண்ணியிருக்காரு. அதேமாதிரி அவங்க அக்காவுக்கு வந்து ஹெல்த்து முடியாது அப்படின்னு சொன்னப்போ சுப்பிரமணியங்கிற ஒரு டாக்டர் வந்து தான் சரி பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம கும்புற கடவுள் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். ஒன்று, எந்த தெய்வத்தை பிடிச்சாலும் கரெக்டாக உங்கள் ஜாதகத்துக்கு எந்த தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது நமக்கு நல்லது செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி விடாப்புடியாக பிடிச்சி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுக்கு வந்து இக்கட்டான நிலையில் அந்த கடவுள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக நிற்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதன் அடிப்படையில் தான் நான் வணங்கிட்டு வர்றேன். அது வந்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்குது.